இந்த குடும்பம் வந்து ஊருக்கு கிளம்புது. அதில் இவனும் சேர்ந்து போகிறான் மக்களே. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாருமே பொங்கல் விடுமுறைக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும். இவையெல்லாம் எப்படி உட்காந்து உட்காந்து போகிறாவளோ தெரில. நான் கிளம்பிட்டு இருக்கா பாருங்க. அவிய அக்காக்காண்டி என்னெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்கன்னா, முக்கிரட்டை கீரை, அப்புறம் வந்து சொரக்காய், நாட்டு சொரக்காய், அப்படி
சொரக்காவை காமி.
எல்லாமே வாங்கி வச்சுருக்காவ. பார்த்தியெல்லாம் இந்த மாதிரி தம்பி எப்படி அவ நினச்சிருந்தா வந்து அந்த ஊரில் கிடைக்குமான்ட்டு கூட பார்க்கலாம். ஆனால் இங்கிட்டு இருந்தே கொண்டு போகிறாவ. நம்மளுக்கும் கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது, நம்மளுக்கு அந்த மாதிரி அண்ணன் தம்பி இல்லையேன்ட்டு.
மூணு தம்பி இருக்கான்.
இருக்கா ஒரு தம்பி, அவன் நம்மளுக்கு இந்த அளவுக்குலாம் பாண்டிங் இல்லை மக்களே. அவன் வந்து அந்த அளவுக்கு அட்டாச் கிடையாது. ஆனால் இவ இதில் வந்து ஒரு 100க்கு 90 நான் கொடுப்பேன்.
இல்ல நவுண்டுப்பா.
ரொம்ப பாசமாக இருப்பாங்க அவிய அக்கா இவிய எல்லாருமே சேர்ந்து. அதான் அவிய அக்காவுக்கு சுகரு, யூரினில் ப்ரோட்டீன் போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி வந்து தம்பி பாசமாக சுரக்காய், நான் முக்கிரட்டை கீரை எங்கிட்ட இருந்து தான் இவ்வளோ பறிச்சுட்டு வந்தாவளோ தெரியல மக்களே. எங்கிட்ட எங்கே போய் பறிச்சியா?
அங்கே வந்து ஒரு சைடில் கிடந்துச்சு.
ஒரு சைட்டில் இருந்துச்சா?
ஒரு சைடில் கிடந்துச்சு.
ஒரு சைடில் கிடந்துச்சா? ம் ம் பாருங்க எவ்வளோ ஒரு கவர் ஃபுல்லாக பறிச்சுட்டு போயிருக்காவ.
ஒரு புதர் மாதிரி கிடந்துச்சு. அதில் பார்த்தேன்.
இதை நீ என்ன பண்ணுவாவ? அந்த காயை போட்டு பொடி மாதிரி எடுத்துக்கிடுவாங்களாம்.
காய போட்டு.
அக்கா கேட்டாங்கன்னு தம்பி ஓடி ஓடி போய் தேடி கண்டுபிடிச்சிருக்காவ. எல்லா வெஜிடபிள்ஸுமே அங்கே வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து கடையில் வேலை பார்க்குறனால கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும்ன்ட்டு வாங்கிட்டு போகிறாங்க மக்களே. இது வந்து அவங்க அம்மாவுக்கு வாங்கிட்டு போகிறாவ. அதானே இந்த ரெண்டு மட்டும்தான் இவ அக்காவுக்கு பாசமலர்கள். இந்த பையனை மட்டும் நம்பவே கூடாது மக்களே. ஏன்னா இவன் ஊருக்கு போகும்போது வந்து அவனுக்கு என்னைய பிடிக்காது, நான் செய்கிற சமையல் எதுவுமே பிடிக்காது, நல்லாவே இல்லை, நான் எங்கள் அப்பா கூட தான் போவேன் அப்படின்ட்டு கிளம்பிடுவான். இந்த பிள்ளை மட்டும்தான் நான் சொன்ன பேச்சு கேட்டுட்டு எனக்கு இதாக இருக்கும். அவன் வந்து சரியான பிராடு மக்களே. மற்ற நாள் வந்து நடிச்சுக்கிட்டு என்கிட்ட வருவான். அதனால் எனக்கு இவனை பிடிக்காது மக்களே. இவர் வந்து நல்லா ஜாலியாக உட்காந்து போகலான்னு நினச்சிட்டு போகிறாரு. பஸ் எல்லாம் கூட்டமாக தான் இருக்கும். பாரு நீ நல்லா தூங்கிட்டு போவான்னு நினச்சிட்டு. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி நல்லா நிம்மதியாக தூங்குவோம். என்ன தீச்சி? ம்.